வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி போண்டா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கடலை மாவு வச்சு செய்கிற போண்டா இது. டக்குன்னு செய்யலாம். டீ போகிற நேரத்துக்குள்ளே இந்த போண்டா செய்திடலாம் செய்திடலாம் நம்ம ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், செய்யறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். பசங்க திடீர்னு ஸ்நாக்ஸ் கேட்டால் இந்த போண்டா செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஈஸியான போண்டா இது. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே பொறுத்த முடியும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்கள தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் இந்த போண்டா செய்யறதுக்கு ஒரு கப்பளவு நான் கடலை மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். நான் கடலை மாவு ஒரு கப்பை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கொஞ்சம் மீடியம் சைஸ் வெங்காயம், கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி தழை எடுத்து வச்சுருக்கேன் நான். இப்போ ஒரு பவுலில் வந்து நம்ம இந்த கடலை மாவு போட்டுக்கலாம். இந்த கப்போட அளவு வந்து இரநூத்தம்பது இரநூத்தம்பது கிராம் கப்போட அளவு. ஒரு ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கலாம். அரிசி மாவு போட்டிங்கன்னா உங்களுக்கு போண்டா வந்து மொறு மொறுன்னு வரும் நல்லா. ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. நல்லா கலந்துக்குங்க. ஒரு ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்துக்குங்க. இப்போ எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் நல்லா சூடு பண்ணி ஊற்றுங்க. அப்போ தான் போண்டா வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கிற எண்ணெய் நல்லா சூடாக அப்படியே அந்த மாவுலேயே ஊற்றிக்குங்க. இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் நல்லா கொதிக்க வச்சு ஊற்றிக்குங்க. சூடாக மாவில் ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு நல்லா கலந்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த போண்டா வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் உங்களுக்கு. இப்போ நல்லா கையில் கலந்துக்குங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் ப பச்சை மிளகாயெல்லாம் போட்டு கலந்துக்கலாம். இப்போ கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூனு ஜீரகம் போட்டிருக்கேன். நான் ஜீரகம் போடும்போது வீடியோ விழலை, அதனால் நீங்கள் ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூன் போடுங்க, அப்படி இல்லைன்னா சோம்பு போட்டுக்குங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவு பிசைஞ்சிக்கலாம். தண்ணி நிறையா ஊற்றாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சுக்குங்க. மாவு ரொம்ப கெட்டியாக பிசையாமல் கொஞ்சம் கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சுக்குங்க. அப்போ தான் வந்து போண்டா வந்து சாஃப்டாக வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி கெட்டியாக பிசைஞ்சிட்டிங்கன்னா கல் மாதிரி இருக்கும் போண்டா, உங்களுக்கு ஹார்டாக இருக்கும்.
பாருங்கள், நல்லா கலந்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி பதத்துக்கு போ மாவு கலந்துக்குங்க. இப்போ ஒரு பிஞ்ச் அளவு சோடா மாவு போட்டுக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவு தான் போட்டிருக்கேன். ஆப்ப சோடா மாவு ஒரு பிஞ்ச் அளவு போட்டிருக்கேன் நான். இப்போ நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்துட்டா ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும் இந்த மாவு. அதுக்குள்ளே நம்ம எண்ணெய் கடாய் க எண்ணெய் ஊற்றி காய வச்சுக்கலாம். பாருங்கள், நான் எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இந்த போண்டா நம்ம மாவு கலந்து வச்சோம் பாருங்களேன். கையில் நல்லா தண்ணி தடவிட்டு எடுத்து போடுங்க. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ போடுங்க. நான் ஒரு மீடியம் சைஸாக போட்டிருக்கேன் நான். இந்த மாதிரி போட்டுக்குங்க. எண்ணெய் காஞ்சதும் போடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் சிம்மில் வச்சுடுங்க. ஏன்னா அப்போ தான் போண்டா உள்ளெல்லாம் நல்லா வேகும் உங்களுக்கு. ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் சைஸாக வச்சு வேக வைங்க. கொஞ்சம் பொன்னிறமாக வந்ததும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், போண்டாலாம் ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்திருக்கு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இந்த பக்கமும் அடுத்த பக்கமும் நல்லா வேகட்டும் போண்டா. பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், நல்லா செவந்து வந்துருச்சு போண்டா. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கிளறி கொடுத்து கிளறி கொடுத்து வேக வைங்க. அப்போ தான் நல்லா போண்டா நல்லா சுற்றிரும் வேகும் உங்களுக்கு. உள்ளே நல்லா வெந்து வரும் உங்களுக்கு. இப்போ போண்டாலாம் நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப சீக்கிரம் செய்யலாங்க இந்த போண்டா. டீ கொதிக்கிற நேரத்தில் இந்த போண்டா செஞ்சிடலாம் டக்குன்னு. ரொம்ப ஈஸியான போண்டா இது. டக்குன்னு இங்கே ச ஈவினிங் நேரத்தில் ச ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா டக்குன்னு இந்த போண்டா செய்யலாம். நம்ம கடலை மாவு எல்லோர் வீட்லேயும் வச்சுருப்போம். நம்ம டக்குன்னு வெங்காயம் பச்சை மிளகாய் அரிஞ்சு போட்டு இந்த போண்டா செஞ்சு எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியான போண்டா இது. இப்போ நம்ம அடுத்த இடம் போட்டுக்கலாம். அதே மாதிரியே போட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ போட்டுக்குங்க. நீங்கள் அதே மாதிரியே நம்ம ஃபஸ்ட் டைம் போட்டோம் பாருங்களா, அதே மாதிரியே போட்டுக்கலாம். இப்போ இந்த இடம் வெந்துடுச்சு, நம்ம எடுத்துக்கலாம் போண்டா.
போண்டா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நீங்கள் கார சட்னி தொட்டுன்னு சாப்பிட்லாம், இல்லைன்னா உடச்சக்கடலை த சட்னி தொ தொட்டுன்னு கூட சாப்பிட்லாம். நீங்கள் அப்படியே சாப்பிட்டா கூட டேஸ்ட்டாக இருக்கும் அந்த போண்டா. நல்லா டீ கடை போண்டா, டீ கடையில் வாங்கி சாப்பிட்றோம் பாருங்களேன், அந்த டேஸ்ட் இருக்கும். அந்த பாருங்கள், புட்டு காட்டுறான் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். மேலே மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. இதோட அளவுலாம் ஐ பட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இதே அளவோடு நீங்களும் செய்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். வணக்கம்.